எல்லோருக்கும் வணக்கம். நிகழப்போவது யாருக்கு தெரியும்? அதை இந்த கதை மூலம் அறியலாம். மகாபாரத போரில் பாண்டவர்களும் கௌரவர்களும் போரிட்டார்கள். அந்த போரில் பாண்டவர்கள் பக்கம் சில அரசர்களும் கௌரவர்கள் பக்கம் சில அரசர்களும் தங்களுடைய படைகளோடு இணைந்து போரிட்டார்கள். ஆனால் உடுப்பி அரசர் மட்டும் யார் பக்கமும் சேரவில்லை. இரு படைகளுக்கும் உணவு அளிக்கும் பொறுப்பை ஏற்றுக்கொண்டார். உணவு தயாரித்து கொடுக்கும்போது உடுப்பி அரசர் பகவான் கிருஷ்ணர் சாப்பிடும்போது மட்டும் அருகிலிருந்து கவனிப்பார். தினமும் பகவான் கிருஷ்ணருக்கு பாயசம் வழங்குவார். கிருஷ்ணரோடு யுதிஷ்டிரரும் ஒன்றாக உட்கார்ந்து சாப்பிடுவது வழக்கம். ஒருவருக்கூட சாப்பாடு இல்லாமல் ஒரு நாளும் இருந்ததில்லை. எல்லா நாட்களும் போரில் உள்ள வீரர்களுக்கு உணவு சரியாக இருந்தது. யுதிஷ்டிரர் தன் மனதுக்குள் நினைத்து கொண்டார், தினமும் போரில் போர் வீரர்கள் மாண்டு போவார்கள், எப்படி இவர்கள் சரியாக கணித்து சமைக்கிறார்கள் என்று நினைத்தார். பிறகு சமையல்காரர்களிடம் சென்று தன்னுடைய சந்தேகத்தை கேட்டார். அதற்கு அவர்கள், எத்தனை பேருக்கு சமைக்க வேண்டும் என்று எங்கள் அரசர் தினமும் சொல்வார், அதன்படிதான் நாங்கள் சமைப்போம் என்றார்கள். உடனே யுதிஷ்டிரர் உடுப்பி அரசனிடம் சென்றார். தன்னுடைய சந்தேகத்தை கேட்டார். அதற்கு அவர், நான் தினமும் பகவான் கிருஷ்ணருக்கு பாயசம் வழங்குவேன். அப்படி வழங்கும்போது அதில் உள்ள முந்திரி பருப்பில் எத்தனை சாப்பிடுகிறார் என்று கவனிப்பேன். அதை கணக்கில் கொண்டு அத்தனை வீரர்களை தவிர்த்து மற்றவர்களுக்கு சமைக்க சொல்வேன். ஒவ்வொரு முந்திரி பருப்பிற்கும் ஆயிரம் வீரர்கள் என கணக்கிடுவேன். பிறகு தொடர்ந்து சொன்னார், சில நேரம் பகவான் கிருஷ்ணர் பாதி பங்கு அல்லது கால் பங்கு முந்திரி பருப்பு கூட சாப்பிடுவது உண்டு. பகவான் கிருஷ்ணர் தினமும் கொடுக்கும் குறிப்பையும் அதை உடுப்பி அரசர் கவனிக்கும் விதத்தையும் கேட்ட யுதிஷ்டிரர் மிகவும் மகிழ்ச்சியடைந்தார். தான் ஒரு நாள் கூட இதை கவனிக்கவில்லையே என்று நினைத்து கொண்டார். இந்த கதை மூலம் நாம் என்ன அறியலாம்? நிகழப்போவது என்ன என்பது பகவான் கிருஷ்ணருக்கு மட்டுமே தெரியும். அதை உணர்ந்துதான் உடுப்பி அரசருக்கு குறிப்பை கொடுத்தார். நம்முடைய வாழ்விலும் பகவான் ஒவ்வொரு நொடியும் குறிப்பு கொடுத்து கொண்டுதான் இருக்கிறார். அதை நாம் உணரும்போது நம் வாழ்வில் உள்ள லட்சியம் அனைத்தும் நமக்கு புரியும். நாமும் தினம்தோறும் பகவானை வேண்டி வழிபட்டால் நிச்சயம் அவரின் அனுகிரகம் கிடைக்கும்.
சர்வம் கிருஷ்ணார்ப்பணமஸ்து.